பிலிப்பியர் 2வது அதிகாரம் எடுத்துக்காங்க, 5வது வசனம் 4வது வசனத்திலிருந்து. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவுது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடிய பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். ஆமென். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழோனோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய அவருக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே, நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கும் பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இயேசு கிறிஸ்து ஆமென் தேவனுடைய குமாரனாய் இருந்தவர் அதை கொள்ளையாடிய பொருளாக எண்ணாமல் நமக்காக தன்னையே வெறுமையாக்கி மனுஷ ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். நான் எவ்வளோ பாடுபடுறேன், எவ்வளோ கஷ்டப்படுறேன், நீங்கள் சொல்றீங்க பிரதர் மன்னிக்கணும், நேசிக்கணும், விட்டு கொடுக்கணுன்ட்டு, அப்படிலாம் முடியாது போங்க அப்படின்றீங்க இல்லையா? ஏசப்பா உங்களையும் என்னையும் ரட்சிப்பதற்காக, உங்களையும் என்னையும் மீட்பதற்காக அவர் அதைத்தான் செஞ்சார். அவமானப்பட்டார், அடிகள் பட்டார், சித்திரவதை அனுபவிச்சார். ஒரே நோக்கம்தான், தேவ சித்தம் நிறைவேறணும். எது நடந்தாலும் உங்கள் சித்தத்தின்படி நடக்கட்டும்பா. நான் அடி வாங்குறதான் சித்தம்னா வாங்குறேன், நான் என்னன்னாலும் சரி, சிலுவையில் அவன் எவ்வளோ அடிக்கப்பட்டாலும் அவமானப்படுத்தப்பட்டாலும் பரவாயில்ல, உங்கள் சித்தத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு நம் மீது அன்பு கூர்ந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து தன்னையே ஒப்பு கொடுத்தார். அந்த வாழ்க்கை வாழ தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அந்த சிந்தை தான் நமக்குள்ள இருக்கணும். ஆமென். ஆனா பிதாவாகிய தேவன் எல்லாரும் நினைச்சாங்க, நீ தேவனுடைய குமாரனா தான் இறங்கி வா அப்படின்னு. அவர் இறங்கி வரல. ஏன்னா நான் தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபிக்கிறதுக்கு நான் அல்ல, தேவனே நிரூபிப்பார் என்று சொல்லி அமைதியாக இருந்தார். கையத்தட்டி. நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நிரூபிப்பதற்கு நாம் அல்ல, தேவனே நிரூபிப்பார். அவரை நம்பி அவருக்காக வைராக்கியமா வாழணும். ஒரு நாள் தேவன் உங்களை எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்த்துவார். ஆமென். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ராஜ்யத்துக்காக, சுவிசேஷத்துக்காக, ஏசப்ப மேல இருக்கிற அன்புல அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கிற உங்களை அவர் ஒரு நாள் உயர்த்தியே தீருவார். இன்னைக்கு கர்த்தருக்காக உண்மையா வாழ்ற, உண்மையா வாழ தன்னை ஒப்பு கொடுக்கிற உங்களுக்கு இதுதான் குட் ஃப்ரைடே மெசேஜ். உங்களுக்கு எனக்கும் இன்னைக்கு இந்த சத்தத்தை கேட்டு, இந்த வார்த்தையை கேட்டு நம்மை அர்ப்பணித்து சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்தின் பாதையில் நடக்க நம்மளை ஒப்பு கொடுக்கும்போது, ஆமென், ஆமா, மேன்மையான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும். என்னைக்கு ஒரு டிசிஷன் எடுங்க. இன்னையோட உங்க வாழ்க்கையில பிடிச்ச தரித்திரம், பீடை எல்லாம் ஒளியுது. என்னையோட உங்க வாழ்க்கையில இயேசுக்காக வாழ்ற வாழ்க்கை பெருகுது. நான் அப்படியே பிளஸ் பண்றேன்.